அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்களா, 45 சென்ட் உள்ள ஒரு அருமையான பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோடு ஃபேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நல்ல ஒரு மெயின் ரோடு ஃபேஸில் வடக்கு முகமாக வந்து நம்மளுக்கு வந்து சைட் வந்து கிடச்சிருக்குங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த 40 சென்ட்டுக்கு நம்ம ஃப்ரண்டேஜ்னு பார்க்குறப்போ நம்ம 110 அடி வந்து ஃப்ரண்டேஜ் வந்து கிடைக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலு, ஒரு பெட்ரோல் பங்க்கு, இந்த மாதிரி பேக்கரி, இந்த மாதிரி போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான இடம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வடக்கு முகமாகவும் வாஸ்துப்படியும் வந்து இந்த பூமி வந்து கிடச்சிருக்கு. நல்ல ரெட் சாயில் பூமி. உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிக்கிற பார்த்துக்குங்க. நல்ல செம்மண் பூமி. அதுவும் பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி மெயின் ரோடு ஃபேஸ்லேயே வந்து கிடச்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா இதான் வந்து பொள்ளாச்சிலேருந்து வரக்கூடிய மெயின் ரோடு ஃபேஸு. மெயின் ரோட்லேருந்து அப்படியே வந்து நம்ம லேண்டுக்குள்ளே உள்ள வந்து போய்க்கலாம். இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் லைன் பார்க்குறப்போ ஒரு சென்ட்டோட விலை வந்து 4.25 லட்சம் வந்து சொல்கிறாருங்க. 4.25 லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டு ஒரு சென்ட் வந்து 7 லட்சம் வரைக்கும் வந்து போயிட்டுருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 8.25 லட்சம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க குடோன்னு இருக்கிற சைட் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து ரீசனபிளாக வந்து கிடச்சிருக்கு. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ண வந்து கொடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த சைட் வந்து காமிக்கிறேன். நல்ல ஒரு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு 30 சென்ட் 40 சென்டெல்லாம் ஒரு மெயின் ரோடு ஃபேஸில் வந்து பார்த்துருந்தீங்கன்னா இந்த சைட் வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக செட் ஆகுங்க. அருமையான சைட்டு, நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். நல்ல ஒரு மெயின் ரோடு ஃபேஸில் கிடச்சிருக்கக்கூடிய வடக்கு முகமாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ அந்த சைட் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வந்து பூமி பாருங்கள்.